K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு எருமை கிடாரி கன்று இருக்குதுங்க. ஒரு கறவை மாடு ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காராங்காளை கன்று, ஒரு எட்டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான கன்று, காராங்காளை கன்று, நல்லா டெம்பரான கன்று, ஜெட் பிளாக்கில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கன்று பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த வீடியோ பதிவு பார்த்தாலும் என்ன தெளிவான விளக்கங்கள்னு சொல்லியிருக்கிறோம், விலை நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த மாடு எந்த கன்றுகளாக இருந்தாலும் விற்பனை விலை நம்ம போடாமல் விற்பனை பதிவில் நம்ம போடுறது இல்லைங்க. போடக்கூடிய விற்பனை பதிவில் விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறதும் நம்ம சொல்கிறது இல்லைங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துட்டு இருக்கலாம். ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்திங்கன்னா மழைகள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து விற்பனை பதிவு போட முடியலைங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப மூணு நாளாக போடாமல் இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கும் போட்டிருக்கிறோம். எந்த பதிவையும் முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு கேளுங்க. குறிப்பாக வேணும்னு முக்கியத்துவம் இருக்கிறவங்க மட்டும் தயவுசெய்து கால் பண்ணி கேளுங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை கொடுத்துக்கலாம். விலையில் ரெண்டு ஒன்று இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன எச்சா இருந்தாலும் கண்ணில் குவாலிட்டியில் ஜெட் பிளாக்கில் காராங்காலை கன்று நல்லா ரட்டத்து மூலம் அமைப்பில் அடிவேறு தொங்கல் இல்லாமல் குதிரைக்குட்டி இடம் புறமாடு ஏற்றத்தில் நல்லா வால் உருட்டு வால் இல்லைங்க, தாடைக்குடி தொங்கல் இல்லாமல் உங்களுக்கு நல்லா ஒரு குதிரை குட்டியாட்டம் இருக்கக்கூடிய நல்ல பொறப்பில் வந்துருக்கக்கூடிய கன்றுங்க. காராங்காலை கன்று சுத்தமான ஜெட் பிளாக்கில் இருக்குங்க. மழையில் நனைஞ்சங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு சேட் வேரியேஷன் தெரியும். கன்று இன்னும் பெருசாக பெருசாக நல்ல டை பிளாக்கில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு டு எட்டரை மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல கண்ணாமலை எடுப்பு இருக்குது. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக இருக்கும். நல்ல கையால் ஊக்கம் இருக்குதுங்க. புறமாட்டில் பின்மாட்டில் எல்லாமே புறமாட்டில் நல்லா சு சுத்தமான மாடுன்னு சொல்லலாம். தோல் நைஸு நல்ல தோல் நைஸுங்க. இந்த எட்டரை மாதமான சுழி சுத்தமான காராங்காலை கன்று இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தொம்போது ஐநூறுங்க. பெருசாக நம்ம விலையை குறைச்சி கொடுக்க முடியாது. அதனால் யாரும் தயவுசெய்து ஓரியாட வேண்டாம். சொல்கிற விலையில் ஒரு ஆயிரம் முன்ன பின்ன எதாவது அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. என்னென்னா நம்ம ஜாயிண்ட் வாடகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதி வாடகை வர்ற மாதிரி தான் ஆப்ஷன் பண்ணி கொடுக்குறோம். எங்களுக்கும் செலவுகள் இருக்குது. ஜாயிண்ட் வாடகையில் நம்ம எவ்வளோ தான் வரும்னு சொல்லிட்டோம்னாலும் மற்றபடி வண்டி போயிட்டு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ சேர்த்து கேட்டாலும் கூட நம்ம கொடுத்து ஆக வேண்டிய சூழ்நிலை. எந்த பார்ட்டிகிட்டையும் நம்ம சொன்ன தொகையிலேருந்து அதிகமாக இது வரைக்கும் வசூல் செய்கிறது கிடையாது. கன்று நல்ல கண்ணாக டெம்பரான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை ஜெட் பிளாக்கில் வரும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கோங்க. கன்று விற்பனை விலை இருபத்தொம்போது ஐநூறு. கன்று குவாலிட்டியும் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஒரு நாள் முன்ன பின்ன வித்தியாசம் கண்டிப்பாக இருக்குங்க. நாலஞ்சு பெருசாக இருக்கும்னு நினச்சோம்னா மூணு இன்ச்சு தான் பெருசாக இருக்கும்னு நம்ம நினச்சிக்கணும், மனசில் வந்து பதிய வச்சுக்கணும். ஏன்னா ஃபோட்டோ வீடியோவில் ஒவ்வொருத்தரும் பார்த்து கரெக்டாக நிதானம் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு சிலர் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம், ஆனால் ஒரு துளி சிறுசாக போச்சுங்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சுமார் நம்மளை ஒரு அஞ்சு அடி இருக்கும்னு நம்ம நினச்சோம்னா ஒரு நாலு அடி இருக்கும்னு நினச்சிக்கலாம். ஒரு ரெண்டரை அடி இருக்கும்னு நினச்சோம்னா ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும்னு மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் தெளிவாக இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு சுத்தமான கன்று, காரங்காலை கன்று, பூச்சிக்காலை விட்றனாலும் தாராளமாக கண்ணாமூலி பொறுப்பு கிடக்குது, கொம்புதலை கிடக்குது. நீங்கள் எடுக்கிறவங்க தாராளமாக தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து.
சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவது பா ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கறவை மாடு. லோ பட்ஜெட்டில் வேணும், வீட்டோட பால் தேவைக்கு இருந்தால் போதும், விலையில குறைவாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடுக்கு செட் ஆகுங்க. நாளைக்கு நீங்கள் மாடு விற்றீங்கனாலும் நஷ்டமாகாது. ஒரு காளைக்கன்று, அருமையான காளைக்கண்ணோட விற்பனைக்கு வந்திருக்குது. பால் கறக்கறதுக்கு காலை அணைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோமுங்க. இந்த மாட்டோட முழு முழு விவரம் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஈத்து, அது நாலா நாலாம் ஈத்துனே வச்சுக்கலாமுங்க. ஏன்னா பல்லு சேர்ந்துருச்சு, கிட்டத்தட்ட பல்லு சேர்ந்து ஒரு வருஷம் இருக்கும். கன்று வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று போட்டிருக்குது. கண்ணுக்கு ஒரு பத்து நாள் இருக்குமுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குமுங்க. கண்ணும் சுழி சுத்தமாக இருக்கும். குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது. மாடு நல்லா மடிகாம்பு சுத்தத்தில் இருக்குமுங்க. நல்லா அடைச்ச மடி மாடு, மடியே இருக்காது அப்படின்னு தரவு யாரும் நினைக்க வேண்டாம். தெளிவாக வீடியோ வந்து போட முடியலைங்க. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால வந்து மாடு வந்து கிட்டத்தட்ட நம்மள்ட்ட ரெண்டு நாள் ஆச்சுங்க. இன்றைக்கி வீடியோ போடல அப்படிங்கிற தான் விற்பனை பதிவு போடுறோமுங்க. நல்லா படர்ந்த மடி, வெளியில் தெரியாமல் தெளிவான மடியாக இருக்குமுங்க. கண்ணுக்கு வயது பத்து நாள், சுழி சுத்தமான மாடும் கண்ணும் இருக்குதுங்க. நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டருங்கெல்லாம் சாதாரணமாக நீங்கள் கறக்கலாம். இன்னுமே கறவை ஏறும்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ நம்ம ஒன்றரை லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு மடியில் பால் இருக்குது, மடிகாமல் சுத்தம் இருக்குது. கண்ணு காலை கண்ணுங்க, காம்புனாலும் நல்லா பூங்காம்பாக இருக்குது. மழை பெஞ்சங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக மாடு குறுகிட்டு நிற்கிதுங்க. வீடியோ பதிவில் தெளிவாக பாருங்கள். கறவைக்கெல்லாம் கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவை வீடியோ வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருக்குறோம். கண்ணை பிடிச்சி மு முன்னாடி கட்டிட்டு நீங்கள் வாட்டுக்கு போய் உட்காந்து பால் கறக்க ஆரம்பிச்சிங்கன்னா கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் கால் வந்து நகர்த்தவே நகர்த்தாது. கண்ணே தள்ளி போனாலும் அதே இடத்துல நின்று சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு மாடு வந்து தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, காலக்கன்று. கறவை கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நேரம் ஒன்றரை லிட்டர் கறந்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. மயில மாடு, மயில கன்று, காலக்கன்று. நாளைக்கு கண்ணை முத்திங்கனாலும் குறைஞ்சபட்சம் நம்ம நல்ல முறையில் ஒரு அளவுக்கு தெளிவாக வளர்த்தி விற்றிங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வந்து பார்த்திங்கன்னா கண்ணே வந்து எடுத்துக்கும். மாடுமே இன்னொரு அஞ்சாறு ஈத்துக்கு மேலே தாராளமாக நம்ம வச்சுக்கலாமுங்க. நாலாம் ஈத்து மாடு, கன்று காலை கன்று, கால் அணைக்காமல் நேரம் ஒரு ஒன்றரை லிட்டர் அசால்ட்டாக கறந்துக்கூடிய அளவுக்கு இருக்குது. நல்ல வாய்க்கடிச்சு இருக்குதுங்க. தீவனம், அடர் தீவனம். ஏன்னா இந்த மாட்டை பற்றிலாம் ஒன்றும் நம்ம சாப்பிட்றத பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஈத்து ஆகி போச்சு. தாராளமாக நம்பி வாங்கிட்டு போகலாம். கறக்கறக்கும் அதே மாதிரி தான். கால் கீழ் எதுவும் கட்ட வேண்டியதில்லை. யார் வேணாலும் கறந்துக்கலாம். தீவனம் போட போட இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால் லிட்டர் அரை லிட்டர் கூடுறதும் குறையிறதும் நம்ம கையில் தான் இருக்குங்க. ஆனால் நம்மக்கிட்ட இந்த மழையிலையும் வரத்தீனியை தின்னுக்கிட்டு, பச்சை தீவனம் கூட இல்லைங்க, வரத்தீனியை தின்னுக்கிட்டு ஒன்றரை லிட்டர் பால் வந்து நேராக கறக்குது. கொண்டு போய் இன்னும் பாங்கு பண்ணிங்கன்னா நல்ல கறவை ஏற்றிக்கலாமுங்க. அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம். வேறு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுத்துக்கலாம். மாட்டுக்கு விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். விலையில் ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கறந்து முடிச்சதுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா மடி காம்பு இன்னுமே நல்லா படர்ந்து விரிஞ்சு நல்லா சொரப்புட்டு நிற்கிது. அந்தளவுக்கு மாடில் நல்லா சொரப்பு தன்மை அருமையான பூங்காம்பில் இருக்குதுங்க.
வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ஒரு எருமை கன்று, கிடாரி கன்றுங்க. இதுக்கு ஒரு பத்து மாதம் இருக்குமுங்க. மற்றபடி எருமை கன்றுகளுக்கு சுழி சுத்தமெல்லாம் ஒன்றும் பெருசாக பார்க்க வேண்டியதில்லை. மடிகாம்பு சுத்தம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லா வாழை இறக்கம் இருக்குது, நல்லா பூ வாழோடு இருக்குது. மடிகாம்பு சுத்தம் நல்லா தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மழை தான், மழையில தான் நம்ம வீடியோ எடுத்துருக்குறோம். சுருட்டை எருமையாக வராதுங்க, கொஞ்சம் வெளியில் போய் சுருண்டு வரும். மற்றபடி இதில் வாய் கடிசு அதெல்லாம் வந்து தீவனம் அடர் தீவனம் அப்படிங்கிறதுல எருமை கன்றுகளுக்கு நம்ம பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. பூச்சி மாத்திரையும் போட்டு விட்டாச்சு. கொஞ்சம் வாடலாக இருக்குதே தவிர மற்றபடி உடம்பு ஏறிச்சுன்னா நல்லா தெளிவான ஒரு கண்டிஷன்லேயே வந்துடுங்க. என்ன போட்டாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா வாய் கடிசு இருக்குது. வயது பத்து மாதம். விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினாறாயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.